ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் இது நடந்தால் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தப் போகிறதா இல்லையா என்பதை இதுவரை திமுக அரசு அறிவிக்கவில்லை. முன்னதாக கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பரிசீலிப்போம், அது தொடர்பாக நிபுணர் குழு அமைத்து முடிவு செய்வோம் என்றது. இந்நிலையில் 4 வருடம் முடிந்துவிட்ட நிலையில் இன்னும் எந்த அறிவிப்பும் வரவில்லை. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே செயல்படுத்த முடியும் என்று அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு மாற்று வழிகளிலும் கூறியிருக்காங்க. கடந்த 2003ஆம் ஆண்டு இந்தியா முழுவதுமே பங்களிப்பில்லாத பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு 2004 ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அமல்படுத்தப்பட்டது. இதே நடைமுறையில் தமிழக அரசும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தியது. ஆனால் அதற்கு முன்னதாக பழைய ஓய்வூதிய திட்டப்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடைசி சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. இது தவிர பணவீக்கத்துக்கு ஏற்ப ஓய்வூதியத்தில் மாற்றங்களும் செய்யப்பட்டு வந்தது. இதனிடையே சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள எழிலகம் வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர், ஆசிரியர் மற்றும் பணியாளர் அமைப்பினரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் ஜாக்டோ ஜியோ உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசும்போது, திமுக ஆட்சி அமைத்து 4 ஆண்டுகளுக்கு மேலான காலம் கடந்த பிறகும் பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் அமல்படுத்தவில்லை. காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்ற வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. சத்துணவு, அங்கன்வாடி, எம்ஆர்பி, செவிலியர்கள், நூலகர்கள் உள்ளிட்ட பல பிரிவுகளில் சிறப்பு ஊதியமும் மதிப்பூதியமும் வழங்கப்படவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா ஆட்சிக் காலத்தில் ஓய்வூதியத்திற்காக 10% பிடித்தம் செய்யப்பட்டது. அதிமுக, திமுக மாறி மாறி ஆட்சி செய்த 23 ஆண்டுகளிலும் அந்த தொகை திரும்பி வழங்கப்படவில்லை. பிடித்தம் செய்யப்பட்ட 84,000 கோடி ரூபாயில் 42,000 கோடியை ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதியில் சேர்க்கப்பட வேண்டும். மீதமுள்ள 42,000 கோடியை எல்ஐசி கணக்கில் செலுத்தலாம். இப்படி செய்வதன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த முடியும். எங்களது நியாயமான கோரிக்கைகளை முதலமைச்சர் உடனடியாக தீர்க்க வேண்டும் என கூறியுள்ளனர்.